ஓம் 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 நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனயே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ த்வம் ஏவ பந்துஸ்ஸ சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவதேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பரும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நம. நீலாதுங்கஸ்தனகிரீதடி சுருத்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சஜி நிகழிதம் யா பலாத்து கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாசு பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அருள்மிகு பெருந்தேவி தாயார் உடனுரை ஸ்ரீ வரதராஜ பெருமானுடைய இந்த திருக்கோயிலிலே மார்கழி மாதத்தினுடைய இருபத்து ஓராம் நாளாகிய இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவை என்ற பிரபந்தம், அந்த பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஓராம் நாள் பாசுரத்தை நாம் இன்றைக்கு அனுபவிக்கப் போகின்றோம். ஆக இந்த ஆயர்பாடியிலே வாழ்ந்து வந்த பெண்கள், கோகுலத்து பெண்கள், ஆயர் மகளிர், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள் ஒன்றாக சேர்ந்து புனிதம் மிக்க அந்த மார்கழி மாதத்திலே தாங்கள் விரதத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லோருமாக திரண்டு சென்று அந்த விரதம் என்கின்ற நோன்பை, பாவை நோன்பை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த பெண்களையெல்லாம் அழைத்து கொண்டு எல்லோருமாக சேர்ந்து அந்த நோன்பை செய்வதற்குரிய இடமான அந்த நோன்பு களம் அல்லது பாவை களம் அங்கு செல்லுகிறார்கள். பல பேர் எழுந்து வந்துவிட சில பேர் மட்டும் எழுந்தாம எழுந்து வராமல் இருப்பதனாலே எழுந்து வராத பெண்களையும் இந்த பெண்கள், அதாவது ஆண்டாள் நாச்சியார் தான் இந்த பெண்களுக்கு எல்லாம் தலைவியைப் போல அவர்களை ஒவ்வொரு வீடாக அழைத்து கொண்டு சென்று அந்த வீட்டிலே இருக்கின்ற உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை அழைத்து எல்லோருமாக சென்று அந்த பாவை களத்திற்கு செல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆகையினாலே பெண்களை எல்லாம் அழைத்து கொண்டார்கள். அடுத்ததாக அங்கே அந்த கண்ணபெருமானை நோக்கிதான் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், இந்த விரதத்தை செய்ய போகிறார்கள். ஆகையினாலே கண்ணனை அழைக்க வேண்டும். அந்த கண்ணனோ இன்னும் உறங்காமல், அதாவது விழித்து கொள்ளாமல் உறங்கிக் கொண்டே இருக்கின்றான். அவன் மட்டுமல்லாமல் அந்த கண்ணபெருமானுடைய மனைவியான நப்பின்னை பிராட்டியும் அந்த பெருமானோடு சேர்ந்து ஒரே கட்டிலிலே படுத்துக்கொண்டு பொழுது விடிந்து விட்டதையும் கவனியாமல் இருக்கிறார்கள்.
அப்படி இருந்தவர்களை இந்த பெண்கள் எல்லாம் பொழுது விடிந்து விட்டது, ஆகையினாலே நீங்களும் எழுந்து வர வேண்டும், நாங்கள் செய்ய போகின்ற அந்த பாவை நோன்பிற்கு நீங்கள் இருவருமாக வந்து நாங்கள் செய்ய போகின்ற அந்த விரதத்தை, அதாவது நோன்பினை முடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி நேற்றைய பாசுரம் இருபதாவது பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டி மட்டும் எழுந்து கொண்டாள். எழுந்து கொண்டு, பெண்களே உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்கள், நான் செய்து தருகிறேன் என்று சொல்ல அவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? உக்கமும் தட்டொழியும் தந்துமனாளனை இப்போது எம்மை நீராட்டேலோ எம்பாவாய் என்று கேட்டார்கள். நப்பின்னை நங்காய், நாங்கள் அந்த நோன்பிலே செய்வதற்கு எங்களுக்கு தேவைப்படுவது உக்கமும் தட்டொலியும். உக்கமும் என்றால் விசிறி, தட்டொலி என்றால் கண்ணாடி. அந்த உக்கம் என்பதை அந்த வீசுகின்ற சாமரம். இப்போ வந்து பெருமாள் இருக்கிறார். பெருமாளுக்கு சில நேரங்களிலே ஏதேனும் முக்கியமான அந்த தீபாராதனைகள் செய்யப்படுகின்ற போது அந்த வட்டமாக இருக்கின்றதை சுற்றி அப்படியே வீசுவார்கள் சாமரம், அல்லது அதற்கு ஆலவட்டம் என்று பெயர். ஆலவட்டமும் சாமரமும் ஆண்டவனுக்கு வீசப்படுவது. நமக்கு நாமே வீசிக்கொள்ள வேண்டுமானால் அந்த விசிறியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பெண்கள் எல்லாம் பாவைக்களத்திலே சென்று அங்கே நோன்பு நோக்க போகிறார்கள். ஆகையினாலே வழி நடந்து வந்த அந்த களைப்பினாலே வியர்வை வரலாம். அவர்கள் செய்து கொண்ட அலங்காரங்கள் எல்லாம் கொஞ்சம் கலைந்து போயிருக்கலாம். ஆகையினாலே அதை சரி செய்து கொள்வதற்காக எங்களுக்கு கண்ணாடி வேண்டும். தட்டொலினா கண்ணாடின்னு அர்த்தம். உக்கம் என்றால் அந்த ஆலவட்டம் என்கின்ற விசிறி என்கின்ற சாமரம். சரி, அவ்வாறே கொடுக்கிறேன் என்று சொல்லி கிருஷ்ணனை எழுப்பி பார்க்கிறார்கள். ஆனால் அந்த கண்ணனோ இன்னும் எழவில்லை. ஆகையினாலே பெண்களே, நான் உங்களோடு சேர்ந்து கொண்டு என்னோடு இந்த அறையிலே இருக்கின்ற கண்ணனை எழுப்பி உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக வேண்டியவற்றை செய்கின்றேன் என்று சொல்லி அந்த நப்பின்னை பிராட்டி உறுதிமொழி கொடுக்க இப்பொழுது மறுபடியும் அந்த கண்ணபெருமானையே துயில் எழுப்புகிறார்கள். அதுதான் இந்த இருபத்தோராம் நாள் பாசுரத்தில் நாம் பார்க்க போகிறோம். இதுல ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், ஆற்ற படைத்தான் மகனே, ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய், தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் வந்து மாற்றார் உனக்கு வலி தொலைந்து வந்துன்றன் மாற்றார் வந்து வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே, ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே. போற்றியம் வந்தோம் போற்றியம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய், போற்றியம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் என்று இந்த பாசுரத்திலே இந்த பாடலிலே மறுபடியும் என்ன செய்கின்றார்கள்? அந்த
ராஜேஸ்வரி நமஹ.
நந்தகோபாலனுடைய அந்த பெருமையை சொல்லி, அப்படிப்பட்ட நந்தகோபாலனுடைய மகனே கண்ணபெருமானே நீ எழுந்திராய் என்று எழுப்புகிறார்கள். இங்கே அந்த நந்தகோபாலனுடைய பெருமையாக மறுபடியும் என்ன சொல்கிறார்கள்? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீது அளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
அந்த ஆயர்பாடியிலே இருக்கின்ற எல்லோருக்குமே செல்வமாக கருதப்படுவது எது என்றால் அந்த ஆநிரைகள் தான். பாலை தருகின்ற பசுக்கள், எருமைகள் மற்றும் கன்றுகள், காளிகள் ஆகிய எல்லாமே அவர்களுக்கு உரிய செல்வம். அது வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டி. ஆக அப்படி ஒவ்வொரு ஆயனிடத்திலேயும் ஆயர்பாடியிலே இருக்கின்ற எல்லாரிடத்திலேயும் கணங்கணங்களாக, அதாவது ஒரு கணம்னா ஒரு நூறு அல்லது இருநூறு மாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு கணம் என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட பல கணங்களுக்கு தலைவனாக இருக்கின்றவன் இந்த நந்தகோபாலன். ஆக அவனிடத்திலே இருக்கின்ற அந்த பசுக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை என்றால் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று இங்கே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். ஆக வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? தன்னிடத்திலே இருக்கின்ற தன்னுடைய பொருளை எல்லோருக்கும் வாரி வாரி வழங்குகின்றவன், இல்லை என்று சொல்லாமல் வழங்குகின்றவன். அந்த இரவலர்களாகிய யாசகர்கள் எவ்வளவு கேட்கின்றார்களோ அவர்கள் கேட்பதை கொடுக்கக்கூடியவனைத்தான் உண்மையிலேயே வள்ளல் என்று சொல்ல வேண்டும். அதுதான் வன்ம வள்ளல் என்பதற்குரிய உண்மையான பொருள். ஆனால் இப்போது நாம் பார்க்குறோம், ஏதாவது ஒரு எல்லோருக்கும் பரிசு கொடுக்கிறார்கள் அல்லது ஏதேனும் நிவாரணப் பொருள்கள் கொடுக்குறாங்கன்னா அல்லது வேறு ஏதாவது ஒரு விழா நடத்துகிறார்கள் என்றால் அந்த ஃபோட்டோ ஷூட்னு பண்ணுறோம். அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது மட்டும் யாருக்கோ கொஞ்சம் பேர் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கடுத்து அப்படியே நிறுத்திட்டு போயிட்டே இருந்துருவான். அப்படி இல்லாமல் இந்த பசுக்கள் எல்லாம் என்ன செய்கின்றன? மிகுதியாக பாலை பொழிகின்றன. அது எப்படின்னா, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. அந்த பசுமாட்டினை என்ன கறக்கின்றார்கள். அதை கறக்கின்ற பொழுது முதலிலே ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் அங்கே வைத்து கொண்டு கறக்கின்றார்கள். அந்த பசுமாட்டினுடைய மடியிலே கையை வைத்து பால் கறக்க தொடங்கிய உடனே என்ன ஆகிறது? மிகுதியாக அந்த பாலை அப்படியே பொழிகிறது இந்த பசு. சற்று நேரத்திற்கெல்லாம் நுங்கும் நுரையுமாக அப்படியே என்ன ஆகிறது? அந்த குடம் நிரம்பி விடுகிறது.
ஆக அந்த பாத்திரத்தை மாற்றி வேறு ஒரு பாத்திரம் வைக்க வேண்டும். ஆகையினால அதை கொண்டு போய் வைத்த சிறிது நேரத்திற்குள்ளேயே அந்த பாத்திரமும் நிறைந்து விடுகிறது. ஆகையினாலே இப்படி அந்த பாலை கறக்கின்ற பொழுது மிகுதியாக இந்த பசுவானது பாலை கறந்து கொண்டே வருகிறது, சுரந்து கொண்டே வருகிறது, தந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி விடாமல் தன்னுடைய மடியிலே இருக்கின்ற பாலை கொடுத்து கொண்டு வருவதனாலே அது என்ன பசு, அவையெல்லாம் எப்படிப்பட்டவை? வள்ளல் பெரும் பசுக்கள் என்று இங்கே அழைக்கப்படுகின்றன. ஆகையினால் அப்படிப்பட்ட பால் பொழிகின்ற பசுக்களை மிகுதியாக உடையவனான அந்த நந்தகோபாலனுடைய மகனே, நீ என்ன செய்ய வேண்டும்? தூக்கத்திலே இருந்து எழுந்திருக்க வேண்டும் என்று இங்கே மறுபடியும் அந்த பெண்களும் அந்த பெண்களுக்கு கண்ணனை எழுப்பி தருகிறேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்த நப்பின்னையுமாகி எல்லாருமாக சேர்ந்து கண்ணனை துயிலெழுப்புகின்றார்கள் இந்த பாசுரத்திலே. அதுதான் அதன் முதல் மூன்று வரிகளிலே வருகிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும். பால் கறக்கும்னு சொல்லலை, பால் கறக்குறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க இழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் அப்படி இல்லாமல் அப்படியே சொரியுதான், வச்சு கறக்க தொடங்கின சர்ன்னு வந்துனே இருக்குது. அப்படி மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். மிகுதியாக உடையவனுடைய மிகுதியாக உடைய நந்தகோபாலனுடைய மகனே கண்ணபெருமானே கிருஷ்ணனே, நீ என்ன செய்ய வேண்டும்? துயிலெழாய், நீ தூக்கத்தை விட்டு எழுந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே அந்த பெண்கள் கேட்கிறார்கள். ஆக அதற்கு உடனே பெருமாள் எழுந்து விட்டாரானா? இல்லை. ஆகையினாலே என்ன மறுபடியும் இந்த பெண்கள் கிருஷ்ணரை பற்றி பாடப்போகிறார்கள். இதில் இருக்கின்ற உள்ளுரை பொருள் என்ன என்பதை பற்றி இந்த நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்.